இன்னொரு முறை திமுக என்பது ஒரு பகற்கனவு தான். கண்டிப்பா இன்னொரு தடவை ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா திட்டங்களிலும் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை இங்க ஆளும் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள். வேங்கை வயல் மாதிரி பிரச்சனையும் நடந்திருக்கு. அதுக்கு ஏதாவது ஓப்பனா அவர் கேட்டிருப்பாருன்னு சொல்லுங்க திருமாவளவன் அவர்கள். வணக்கம், என்னுடைய பேர் அருணாதேவி மோகன்ராஜா. தமிழக பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிர் அணி செயலாளராக உள்ளேன். பாரத நாடெங்கும் நம்முடைய பாரத பிரதமர் மரியாதைக்குரிய நரேந்திர மோடிஜி அவர்களின் மக்களுக்கான நலத்திட்டங்கள் நிர்வாகம் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பாக உள்ள ஒரு காரணத்தினால்தான் இமயம் முதல் குமரி வரி அப்படிங்கிற தற்போதுள்ள பீகார் வரைக்கும் நமக்கு வந்து ஆட்சி அதிகாரத்தை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்துக்கு பிரத்யேகமா நிறைய நலத்திட்டங்கள் கொடுக்குறாங்க. ஆனா நம்மளுடைய துரதிருஷ்டம் என்னன்னு கேட்டீங்கன்னா எல்லா திட்டங்களிலும் ஸ்டிக்கர் ஓட்டுற வேலையை இங்கே ஆளும் திமுக அரசு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒன்னா ஸ்டிக்கர் ஒட்டி கொடுக்குறாங்க, இல்ல நல்ல திட்டங்கள் இந்த நம்ம தமிழகத்துக்கு வரவே முடியாத ஒரு சூழ்நிலையை எல்லா திட்டங்களையும் அவங்க எதிர்க்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு சூழல் இருக்குங்க. மெட்ரோ திட்டம் கோவைக்கும் மதுரைக்கும் தராததுக்கு காரணம் வந்து மத்திய அரசை பழி போடுறாங்க திமுகல. ஆனா ஒரு அடிப்படை விஷயமான அதுக்கான ஒரு ரிப்போர்ட் கொடுக்கறதுலயே நம்ம ஆளு கோட்டை விட்டுருக்காங்க திமுக அரசு. ரொம்ப நிறைய பேர் வந்து சென்னை விட நிறைய பாப்புலேஷன் அதை யூஸ் பண்ணுவாங்கிறத தொடங்கி ரொம்ப கன்ஜஸ்டடான இடம், இடமே எடுக்க முடியாது, எடுத்தா ஒரு புது பஞ்சாயத்து வரும். ஏன்னா இருக்கக்கூடிய வியாபாரிகள் எல்லாம் வந்து அவங்க இடத்த மாத்தணும், அப்பதான் அகலப்படுத்த முடியுங்கிற மாதிரி ஒரு திட்ட அறிக்கையை கொடுத்து கண்டிப்பா இது கோட்டை விடக்கூடிய ஒரு திட்ட அறிக்கையை கொடுத்ததன் மூலம் இப்ப அவங்க வந்து மறுபடியும் ரிவைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா மத்திய அரசாங்கம் மெட்ரோ கொடுக்க மாட்டேங்கிறாங்கன்னு ஒரு பொய் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒண்ணு, குழந்தைகள் பள்ளி இது விஷயத்துல பாத்தீங்கன்னா நவோதயா பள்ளி இங்க வந்து பாரத நாடெங்கும் மிக சிறப்பாக செயல்படக்கூடிய பள்ளி, தரமான உயர்தரமான கல்வி கொடுக்கக்கூடிய நவோதயா பள்ளியை இந்த நம்மளுடைய தமிழகத்துல மட்டும் வேண்டாம்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து இதே நம்ம மக்களுக்கான ஆட்சி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இல்லைங்களா? மக்கள் விரோத ஆட்சி தான் நடந்துட்டு இருக்குதுங்கிறது உண்மை. இது இரண்டு திட்டங்கள் போக இன்னும் நிறைய விஷயங்கள் நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த விஸ்வகர்மான ஒரு திட்டம், அது வந்து செய்யக்கூடிய தொழில் செய்யக்கூடிய ஒரு 15 வகையான தொழில்களுக்கும் மேற்பட்ட தொழில்களுக்கு லோன் கொடுக்கக்கூடிய ஒரு திட்டம். அது வந்து இங்க வேண்டாம், அது வந்து குலத்தொழிலை வந்து ப்ரொமோட் பண்ற மாதிரி இருக்குன்னு சொல்லி அதையும் வேண்டாம் இருக்காங்க. இப்படி நிறைய திட்டங்களை வந்து மத்திய அரசாங்கம் கொடுக்கக்கூடிய திட்டங்களும் வெறும் ஈகோக்காகவும் அவங்களுடைய அடிப்படை எதிர்ப்பு, அதாவது பாஜக எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு அப்படிங்கிற காரணம் காட்டி நம்ம மாநிலத்துக்கு வரவிடாம பண்ணிட்டு இருக்கிற வேலையை திமுக மிக சிறப்பாக செஞ்சுட்டு இருக்காங்க. பாரத நாட்டின் முதன்மை துறையான விவசாயத்துறைக்கு வேற எந்த அரசும் செய்யாத அளவுக்கு ஒரு முன்னுரிமை கொடுத்து விவசாயிகளுக்கான நலத்திட்டங்களை மோடிஜி தலைமையிலான அரசு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு ஒரே சாட்சி வந்து விவசாயிகளுடைய வங்கி கணக்கில் நேரடியாக கிரெடிட் ஆகக்கூடிய கிசான் சம்மான் நிதின்னு சொல்லக்கூடிய விவசாய கௌரவ வாய்ப்பு தொகை கொடுத்துட்டு இருக்காங்க. இதனுடைய கடைசி இன்ஸ்டால்மெண்ட் கூட நம்மளுடைய கோவை வருகை அப்போ பாரத பிரதமர் பண்ணினாங்க. அந்த ஒரு நிகழ்ச்சியில பாத்தீங்கன்னா விவசாய சங்கத்தினுடைய தலைவர் ஒரு காலகட்டத்துல மோடிஜி பத்திய ஒரு எதிர்மறையான கருத்துக்களை கொண்டிருந்தவர். ஆனா மிக மிக தெளிவாக அவர் அந்த மாநாட்டுல கூறியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, மோடிஜி விவசாயிகளுக்கான ஒரு நல்லாட்சி நடத்தி கொண்டிருக்கிறார், இயற்கை வேளாண்மைக்கு அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பண்ணியிருக்காரு அப்படிங்கறத ஓப்பனாவே அவர் சொல்லியிருக்காரு. இந்த மாதிரி இந்த நான் சொன்னக்கூடிய 6000 ரூபாய் அது வந்து கிசான் சம்மான் நிதி மூலம் வரக்கூடிய நேரடியாக வரக்கூடிய அந்த திட்டத்துக்கெல்லாம் ஸ்டிக்கர் ஒட்ட முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க டிஎம்கே அரசு. வேற எல்லா விஷயத்துக்குலயும் ஸ்டிக்கர் ஒட்டிடுறாங்க. பட் இது பாத்தீங்கன்னா விவசாயிகளுக்கு கொடுக்கக்கூடிய, அது போக கிசான் கிரெடிட் கார்டு அது பாத்தீங்கன்னாலும் விவசாயிகளுக்கு பயன் தரக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்குங்க. எந்த ஒரு புது விஷயமும் எந்த துறையிலையும் இந்த அரசு செஞ்சதா இல்லை. இவங்களோட தேவை அறிவாலயம் கஜானா கட்ட வேண்டும், கோபாலபுரம் செழிப்பாக இருக்க வேண்டும், இதை மட்டும்தான் பார்த்துட்டு இருக்காங்க. ஏதோ போறாங்க, முதல்வர் அவர்களே வந்து வெளிநாடு போறாரு, ஃபேமிலியோட போறாரு, இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் வருதுங்கிறாரு. ஆனா இதெல்லாம் வந்து இங்க வந்து தமிழகம் நம்ம மாநிலத்துக்கு ஏதாவது இருக்கா அப்படிங்கறத வந்து நம்ம அதுல எந்த ஒரு நன்மை இருக்கான்றதை வந்து நம்ம யோசிச்சு பார்க்கணும். எந்த ஒரு விதத்திலையும் புதுமையாகவோ இல்ல வளர்ச்சியை முன்னெடுக்கக்கூடிய ஒரு திட்டங்களோ இந்த அரசு கொடுக்கவில்லை அப்படிங்கறதான் வந்து உண்மை. கிணத்துக்கடவு தொகுதின்னு இல்லைங்க, இந்த கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு தொகுதிக்குமே அவங்க எதுவுமே வந்து சிறப்பாக பண்ணல. ஒரே காரணம், அப்படியே மக்கள் வந்து ஆதரவை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு அள்ளி கொடுத்திருக்காங்கிற ஒரு காரணத்துக்காக வஞ்சம் தீர்த்து கொண்டிருக்கிறது இந்த அரசு. நம்ம இந்த கொங்கு பகுதின்னு இல்லை, மாநிலத்துல எங்கேயுமே வந்து அவங்க வந்து மக்கள் நலத்திட்டங்களுக்கான முன்னெடுப்பு கொடுக்கிற மாதிரி தெரியல. இலவசங்களை நம்பி வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அந்த நான் ஒரு மகளிரா இருக்கங்காட்டி சொல்றேன், மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் எல்லா பெண்களுக்கும் கொடுப்பேன் அப்படின்னாங்க. அப்புறம் தகுதி பார்த்தாங்க, எந்த விதமான தகுதின்னு தெரியல. அது வந்து தகுதி பார்த்து ஒரு சிலருக்கு மட்டும் கொடுத்து, குறிப்பாக இந்த நம்ம பகுதியிலலாம் நிறைய மகளிருக்கு வர்றதில்லைங்க. இந்த பகுதியில நம்ம வந்து ஓட்டை வந்து தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கொடுத்துட்டோங்க. அதுவும் கொஞ்ச நாள் நிறுத்தி இப்போ வந்து தேர்தல் வந்து பக்கம் வர்றதங்காட்டி இப்போ கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி எந்த ஒரு திட்டங்களையும் கொங்கு பகுதியை முன்னெடுத்தோ இவ்வளவு ஏங்க மாநிலத்துக்கு நல்லபடியா இருக்கணும்னு கூட கொடுக்கல. இந்த கிணத்துக்கடவு குறிப்பா பாத்தீங்கன்னா இந்த மரப்பாலம் பகுதி அந்த இது வந்து ரொம்ப தொய்வா தான் போயிட்டு இருக்குங்கிறத சொல்றாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு எல்லா கட்சிகளும் பொதுமக்களும் வீதிக்கிறங்கி போராடிய விஷயம் இந்த வெள்ளலூர் குப்பை கிடங்கு. அதுக்கான ஒரு தீர்வை கொடுத்த மாதிரியே இல்லை. அதை சுற்றி இருக்கிற பகுதியில நம்ம சாதாரணமா போனாலே தெரியும், துர்நாற்றம் அவ்வளோ கேவலமா அவ்வளோ ஒரு துர்நாற்றம் வீசக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. அதுக்கு எந்த ஒரு விடிவும் இல்லை. அவங்களுடைய பெரிய சவாலே வந்து சட்டம் ஒழுங்க வந்து பாதுகாக்க முடியாததுதான். அதுலயே வந்து அவங்க போட்டிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தானே மக்கள் வளர்ச்சி பணிகளை பத்தி பார்க்க முடியும். அந்த மாதிரி பார்க்க போனா கிணத்துக்கடவு நில கொங்கு பகுதியில எதுக்குமே வந்து நம்ம அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியதாக எந்த ஒரு இது தெரியலைங்க. ஒரு மன்னர் ஒரு ஒரு பேலஸ் ஸ்கூல் உட்காந்துட்டு ஒரு சுத்தி ஒரு 20 பேர் வந்து நீ தான் அடுத்த முதல்வர், நீங்க தான் அடுத்த முதல்வர்னு சொல்லக்கூடிய ஒரு இதுல நல்ல ஒரு பகல் கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். அனைத்து துறைகளிலும் தொழில், விவசாயம், பெண்கள் வளர்ச்சி எல்லாத்திலையும் தோல்வியிட்டு இருக்கக்கூடிய ஒரு அரசு 4.5 ஆண்டுகளுக்கு அப்புறம் அவசர அவசரமா அதை இதையும் பண்றாங்க. மக்கள் விரோத ஆட்சி இதுதான் அப்படிங்கிறத மக்கள் புரிந்து கொண்டு விட்டார்கள். கண்டிப்பாக இன்னொரு முறை திமுக என்பது ஒரு பகற்கனவு தான். கண்டிப்பா இன்னொரு தடவை ஆட்சிக்கு வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. அது போக மக்கள் மிக தெளிவாக இருக்காங்க. இவங்களுக்கு செலுத்தக்கூடிய வாக்கு வேஸ்ட் தான். ஒரு குடும்பம் செழிப்பாக, அவர்களது உறவினர்கள் செழிப்பாக மட்டுமே ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு குடும்பம் வேண்டாம் அப்படின்னு நான் சொல்லிட்டு இருக்காங்க. அதே மாதிரி பீகார்ல என்ன ஒரு புரட்சி நடந்ததோ அதே மாதிரி எல்லா தரப்பினருடைய ஆதரவோடு விவசாயிகள், பெண்கள், இளைஞர்கள், சிறுபான்மையர் அனைத்து தரப்பினருடன் ஆதரவோடு தேசிய ஜனநாயக கட்சி பரிபூர்ண வெற்றி அடையும். அது இங்கே கிணத்துக்கடவு சட்டமன்றம் கொங்கு பகுதியில் எல்லா பக்கமுமே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள் என்பது நம் அனைவரது தீர்க்கமான உறுதியான ஒரு சிந்தனையை தான். திமுக இன்னொரு முறை ஆட்சிக்கு கட்டாயம் வர முடியாது. அது நம்ம திமுக கூட்டணியே எடுத்துட்டீங்கன்னா ஒரு காலத்துல எதிர்மறையான கருத்துக்களை சொல்லிட்டு இருந்தவங்க கூட சேர்ந்திருக்காங்க. ஒரு மாயை இருக்கு இல்லைங்களா, அவங்க வந்து அதுக்கு வெளியே போறதில்ல, வெளியே போக மாட்டாங்க. அவங்க வந்து கவனிக்கப்பட்டு இருக்கிறார்கள். இப்போ ஒரு அதுல இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சியினுடைய தலைவர் சொல்றேனே, விசிகா, அவருடைய கட்சி ஆரம்பிக்கப்பட்டதனுடைய இன்னைக்கு அம்பேத்கர் அவர்கள் நினைவஞ்சலி என்னைக்கு சொல்றேன். இந்த விசிகா ஆரம்பிச்ச எதுக்காக ஆரம்பிச்சாங்க, அவங்களுடைய லட்சியம் என்ன? ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தில் இருக்கக்கூடியவங்களை வந்து அவங்க மேல கொண்டு வரணும்னு. இந்த விசிகா அவங்க கூட்டணியில இருக்கக்கூடிய ஒரு ஆட்சியில தான் வேங்கை வயல் மாதிரி பிரச்சனையே நடந்திருக்கு. அதுக்கு ஏதாவது ஓப்பனா அவர் கேட்டிருப்பாருன்னு சொல்லுங்க திருமாவளவன் அவர்கள். இப்போ பாருங்க, அவங்களுடைய மக்கள் பிரதிநிதியை கீழே உட்கார வைக்கிறது, பிளாஸ்டிக் சேர்ல உட்கார வைக்கிறது, இதெல்லாம் நம்ம வந்து பாக்குறோம். வந்து அவங்க பேசுறாங்க, சமுதாய நலன் அப்படிங்கிறாங்க, பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை நான் வந்து நாங்க தான் முன்னால கொண்டு வரோம், அதெல்லாம் இல்லை. இப்போ விசிகா கட்சியினுடைய தலைவர் மாதிரி இருக்கக்கூடியவங்க அந்த கூட்டணியில் இருக்கிறாங்கன்னா அவங்களுடைய கொள்கைக்காக அவங்க இல்லை, அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஒரு சீட் ரெண்டு சீட்டு அதுக்காக தேர்தல் நேரத்துல கிடைக்கக்கூடிய பணத்திற்காக தான் அவங்க இருக்காங்க. அவங்க கண்டிப்பா கூட்டணி விட்டு வரமாட்டாங்க. அதுக்கு மாறாக நாங்க வந்து இப்போ ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிற தேசிய ஜனநாயக கூட்டணி திமுக மாதிரி ஒரு அரசு வரக்கூடாது, மோடிஜி மாதிரியான ஒரு ஆட்சி கொடுக்கக்கூடிய ஒரு அரசு தமிழகத்திலும் அமைய வேண்டும் அப்படிங்கிறதுக்கான அமைச்சிட்டு இருக்கோம். இப்ப வந்து தேர்தலுக்கு நாள் இருக்கு, ஒரு வலுவான கூட்டணியை தேசிய ஜனநாயக கூட்டணியும் அமைக்கும். அதே மாதிரி திமுக இன்னொரு முறை ஆட்சிக்கு வரக்கூடாது, நல்ல ஆட்சி அமைய வேண்டும் என்பதற்காக அனைவரும் பாடுபடுவோம். தேசிய ஜனநாயக கட்சி அந்த கூட்டணியும் கண்டிப்பா ஆட்சி அமைக்கும். ஒரு பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகியா என்ன கேட்டீங்கன்னா, நடந்து முடிந்திருக்கக்கூடிய பாராளுமன்ற தேர்தலில் கிணத்துக்கடவு சட்டமன்றத்தில் பெருவாரியான வாக்குகள் பெற்றிருக்கிறோம். இரண்டாவது இடத்தில் கிட்டத்தட்ட 58,000 வாக்குகள் பெற்று இரண்டாவது இடத்தில் இருந்திருக்கிறோம். அப்போ பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகியா கட்டாயம் கூட்டணியில பாஜக வேட்பாளருக்கு இந்த தொகுதி வேணும் அப்படிங்கறது நாங்க கேட்போம். அதே சமயம் தேசிய ஜனநாயக கூட்டணி முடிவு செய்து எங்களுக்கு கொடுக்கக்கூடிய வேட்பாளர் யாரா இருந்தாலும் எங்களுடைய கூட்டணி வெற்றி பெற நாங்கள் உழைப்போம் என்பது உறுதி. எது எப்படி இருந்தாலும் திறனற்ற திமுக அரசு ஆட்சி அரியணையிலிருந்து இறக்கப்பட வேண்டும். தமிழகம் எங்கும் பாரத நாட்டின் பிற பகுதியில் இருப்பது போலவே தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் பெருவாரியான அசம்பிளிஸ்ல வெற்றி பெறுவார்கள். குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் பாரதிய ஜனதா கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக இருந்தாலும் சரி, தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்கள் வெற்றி பெறுவார்கள். நான் சார்ந்திருக்கக்கூடிய கிணத்துக்கடவு சட்டமன்றத்திலும் களப்பணியாற்றி தேசிய ஜனநாயக கூட்டணி வேட்பாளர்களை வெற்றியடைய செய்வோம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்கிறேன். நன்றி.